முன்பற்கள் கொஞ்சம் வெளில நீட்டிட்டு இருக்கு, கன்னத்து எலும்பெல்லாம் கொஞ்சம் துருத்திட்டு இருக்கு, இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நீட்டிட்டு இருக்குது, துருத்திட்டு இருக்குது, இதுக்கு நாம ஸ்டிக் அவுட்ன்ற ஃப்ரேசல் வேர்பை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஜட் அவுட்ன்ற ஃப்ரேசல் வேர்பை கூட யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல நாம ஸ்டிக் அவுட்ன்ற ஃப்ரேசல் வேர்பையே யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அவரது முன்பற்கள் கொஞ்சம் வெளில நீட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு his front teeth stick out. கையை வெளில நீட்டாத, don't stick your arms out. Don't stick your arms out. Hide and seek விளையாடுறப்போ யாராவது டோருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருப்பாங்க, ஒரு கால் மட்டும் இப்படி வெளில தெரியும். அப்ப நம்ம சொல்லுவோம், ஒரு கால் வெளில நீட்டிட்டு இருக்கிறது எனக்கு தெரியுது. I can see a foot sticking out. கன்னத்தெலும்பெல்லாம் எப்படி துருத்திட்டு இருக்கு பார், நல்லா சாப்பிடு. Your cheek bones are sticking out. Eat well. Careful, சோத்துல ஒரு ஆணி வெளில நீட்டிட்டு இருக்கு அப்படி சொல்லுவோம் இல்லையா? A nail is sticking out of the wall. A nail is sticking out of the wall.